ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kanzi's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா குட்டீஸுக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்கூல் லீவு, அது மட்டும் இல்லாமல் மழைக்காலம் வேறு, அடிக்கடி குட்டீஸுக்கு எல்லாமே பசிக்கும். ஸோ அதனால் ஹாஃப் கேஜி சிக்கன் வாங்கினாலுமே இதை நம்ம ட்ரை பண்ணால் வீட்டில் மொத்த பேருமே சாப்பிடலாம். சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் KFC ஸ்டைலில் தான் இந்த சிக்கனை ரொம்ப ஜூஸியாக, அது மட்டும் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். குட்டீஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஃப்ரெஷ் மில்க் 250 ml எடுத்திருக்கேன். இது ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு கணக்காக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு அதிகமாக வேணும்டா டபுள் குவான்டிட்டியில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஓகே. 200 ml fresh milk ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம சிக்கன் நல்லா இந்த மில்கில் சோக் பண்ணி எடுத்தோம்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக வாரத்துக்கு தான் இந்த மாதிரி வினிகர் சேர்த்து நம்ம ஊற வைக்கோம். ஸோ இன்றைக்கி நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடராக இருந்துச்சுன்னா 1 டீஸ்பூன் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் 500 கிராம் நெஞ்சு பகுதியை தான் வாங்கி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி எடுங்க. ரொம்ப தடிப்பமான ரொம்ப பெரிய பீசஸாக எடுக்காமல் நல்லா சின்ன சின்ன பீசஸாக மெலிசாக எடுத்திங்கன்னா சிக்கன் ஸ்ட்ரிப் வந்து நல்ல டேஸ்டியாகவும் நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணின மில்கில் 2 to 3 hours ஊற வச்சிட்டோம்னா அப்படியே நமக்கு KFCயில் கிடைக்கிற மாதிரி ஜூஸியாக அதோட சாஃப்டாக கிடைக்கும் அந்த சிக்கன். சிக்கனை ஃப்ரை பண்ணும்போது நம்ம கோட் பண்ணி எடுக்கிற அந்த மாவு கலவையை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அரை கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன், அதாவது 50 கிராம். அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதோட தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு நான் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துருக்கேன். அதோட ஹாஃப் டீஸ்பூன் அளவு ஒரிகானோவும் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விரும்பினா சேருங்க, விருப்பம் இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. அதோட அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 ஹவர்ஸ் சிக்கனை நல்லா ஊற வச்சுருந்தேன். ஸோ இந்த அளவு ஊறி வந்தாலே நமக்கு போதும். இப்போ நம்ம இதில் இருக்கிற அந்த மில்கை வேறையாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் முட்டையை உடைச்சிட்டு சேர்த்து தான் கோட் பண்ணி பொரிப்பாங்க இந்த சிக்கனை. ஸோ நான் இந்த மில்க்லேயே ஒரு முட்டையை உடச்சி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இனிமேல் சிக்கனோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும் இல்லையா? இந்த மில்கில் எல்லா மசாலாவுமே சேர்த்துருக்கோம். ஸோ முட்டையை இதிலேயே சேர்த்து நம்ம இதில் கோட் பண்ணிக்கலாம். அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஒயிலை ரெடி பண்ணிக்கணும். ஸோ கடாயை வச்சுட்டு தேவையான அளவு ஒயிலை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒயிலை ஹீட் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்னா ஒயில் சூடாக இருக்கணும். இந்த மாதிரி சிக்கனை டிப் பண்ணி எடுத்ததுமே நம்ம டிரெக்டாக ஒயிலில் தான் சேர்க்கணும். அப்போ தான் கிறிஸ்பியாக நல்லா ஜூஸியாக அந்த சிக்கன் வரும்.
ஸோ நம்ம ரெடி பண்ணின சிக்கனை ஒரு முறை நல்லா மாவில் கோட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த முட்டை கலவையிலையும் ஒரு தரம் டிப் பண்ணி திருப்பி மாவில் செகண்ட் கோட் கொடுக்கணும். கொடுத்துட்டு உடனேயே நம்ம என்ன செஞ்சிடணும், நம்ம சூடு பண்ணி வச்சிருக்கிற ஆயிலில் சேர்த்துடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு சிக்கன் வந்து நல்லாவே கிறிஸ்பியாக நல்லா ஜூஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே நல்லா கிளியராக விளங்குது. நிறைய பீசஸை போட்டு ஃப்ரை பண்ணாமல் 2-3 பீசஸாக போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாவே ஃப்ரை ஆகி வரும். ஃப்ளேமை ஹைலையும் வைக்காமல் லோவிலையும் வைக்காமல் மீடியம் ஹையில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் சிக்கன் நல்லா கிறிஸ்பியாக வரும். அது மட்டும் இல்லாமல் சிக்கனை சேர்க்கும்போது ஆயில் நல்லா ஹீட்டாக அரைக்கணும். ஆயில் வந்து ஹீட் ஆகாமல் சேர்த்தோம்னா அந்த மாவெல்லாம் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ இதெல்லாமே நோட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணோம்னா நமக்கு KFC மாதிரியே இந்த சிக்கன் வந்து கிடைக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கடைகளில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரம் குவான்டிட்டியுமே ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 பீசஸை தான் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆனதுமே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பெச்சையுமே இந்த மாதிரி தான் சேம் மெத்தடில் ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ மிச்சம் நேரம் நம்ம ஃப்ரை பண்ண தேவையில்ல. ஆயில் வந்து கணக்கான ஹீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம 4 to ஒரு 5 to 7 மினிட்ஸுக்குள்ளேயே எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் ஒவ்வொரு பெச்சையுமே. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பெரிய குவான்டிட்டியில் செய்கிறீங்கன்னா ஃப்ரை பண்ண எடுக்கிற அந்த கடாயோட அளவையுமே பெருசாக எடுத்தீங்கன்னா குறைவான டைமில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வீட்டில் அடிக்கடி இந்த ரெசிபியை நான் செஞ்சு பார்ப்பேன். ஸோ குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மழைக்காலம் இல்லையா, இந்த ரெசிபி உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் லாஸ்ட் டைம் செய்யும்போது சூட் பண்ணியிருந்தேன். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். மிச்ச நேரத்துக்கு இது கிறிஸ்பியாக இருக்கும் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்திருக்கிறதால. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். நீங்களுமே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.